Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். இந்திய அரசியலமைப்பு சம்பந்தப்பட்ட கேள்வி. இந்திய அரசியலமைப்பு ரீதியாக மைய இந்தியாவின் தலைவர் யார்? கேள்வி என்னன்றது இன்னொரு தடவை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு ரீதியாக மைய இந்தியாவின் தலைவர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி லோக்சபா நாயகர், ஆப்ஷன் சி தலைமை நீதிபதி, ஆப்ஷன் டி பிரதம மந்திரி. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு ரீதியாக மைய இந்தியாவின் தலைவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் குடியரசு தலைவர். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, மாநில அரசின் செயற்குழு தலைவர் யார்? கேள்வி இன்னொரு தடவை பார்க்கலாம். மாநில அரசின் செயற்குழு தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ முதலமைச்சர், ஆப்ஷன் பி பிரதம மந்திரி, ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ஆளுநர். மாநில அரசின் செயற்குழு தலைவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஆளுநர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, தம்பிரான் தோழர் என்று போற்றப்பட்டவர் யார்? தமிழ் இலக்கியம் சம்பந்தப்பட்ட கேள்வி. தம்பிரான் தோழர் என்று போற்றப்பட்டவர் யார்? Option A Ramanujar, option B Manikka Vasagar, option C Sundarar, option D Appar. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். தம்பிரான் தோழர் என்று போற்றப்பட்டவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி சுந்தரர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, ஆரியர்கள் எந்த பகுதியிலிருந்து வந்தவர்கள்? ஆரியர்கள் எந்த பகுதியிலிருந்து வந்தவர்கள்? ஆப்ஷன் ஏ தென்கிழக்கு Asia, option B Afghanistan, option C மத்திய ஆசியா, ஆப்ஷன் டி மத்திய கிழக்கு ஆசியா. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். ஆரியர்கள் எந்த பகுதியில் இருந்து வந்தவர்கள்?
கேள்விக்கான சரியான பதில் மத்திய ஆசியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. அப்சல் கானை தோற்கடித்தவர் யார்? அப்சல் கானை தோற்கடித்தவர் யார்? Option A Chhatrapati Shivaji, option B Hemu, option C Sahu, option D Sambhaji. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். அப்சல் கானை தோற்கடித்தவர் யார்? சத்ரபதி சிவாஜி, ஹெமு, சாஹு, சம்பாஜி. கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஹெமு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. புத்தர் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? புத்தர் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்திடலாம். ஆப்ஷன் ஏ வெற்றி வீரர், ஆப்ஷன் பி பேரருள் ஒளி பெற்றவர், ஆப்ஷன் சி விடுதலைக்கு காரணமானவர், ஆப்ஷன் டி நாடோடி. புத்தர் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? வெற்றி வீரர், பேரருள் ஒளி பெற்றவர், விடுதலைக்கு காரணமானவர், நாடோடி. கேள்விக்கான பதில் என்னன்றதை பார்த்தலாம். இந்த கேள்விக்கான பதில் ஆப்ஷன் பி பேரருள் ஒளி பெற்றவர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. நாமக்கல் கவிஞர் எனும் அடைமொழி யாரை குறிப்பிடுகிறது? நாமக்கல் கவிஞர் என்னும் அடைமொழி யாரை குறிப்பிடுகிறது? Option A Ramalingam Pillai, option A Ramalingam Pillai, option B Tamilanban, option C Bharathidasan, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ராமலிங்க அடிகள். தமிழ் நாமக்கல் கவிஞர் எனும் அடைமொழி யாரை குறிக்கிறது? ராமலிங்கம் பிள்ளை, ராமலிங்கம் அடிகள், தமிழ் அன்பன், பாரதிதாசன். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ராமலிங்கம் பிள்ளை.